அனைவருக்கும் வணக்கம். நான் வெங்கடேஷ் ராம்ராஜ். இன்றைக்கி வந்து நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மதுராந்தகத்தில் வந்து ஒரு மீட்டிங் நடந்தது. என்டிஏ கூட்டணியோட மீட்டிங், ஜனநாயக தேசிய கூட்டணியோட மீட்டிங் நடந்தது. இந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து என்டிஏ தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, நிறையா மக்கள் வந்திருந்தாங்க. இதில் வந்து முக்கியமான அம்சம் பார்த்தீங்கன்னா வந்து நரேந்திர மோடிஜியோட ஸ்பீச்சு. அந்த ஸ்பீச்சில் என்னென்ன பேசினார், அப்புறம் வந்து என்னென்ன நடந்தது, அதில் உண்மை எவ்வளோ, பொய் எவ்வளோ, தமிழ்நாடு எங்கே இருக்குது, நார்த் இந்தியா பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் எங்கே இருக்குது அப்படின்ற விவ விவாதம் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம வந்து மோடிஜி என்ன பேசினாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி எடப்பாடியார் என்ன பேசினார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எடப்பாடியார் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இவ்வளோ நாள் வந்து நான் வந்து அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நேற்று தான் தெரிஞ்சது இவர் வந்து பாஜகவோட கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்ட்டு. ஏன்னா அவர் பேசின ஸ்பீச்சில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பண்ண சாதனைகள் பற்றி எதுவுமே பேசலை. ஏன்னா அவர் பண்ணதுக்கு பண்ணது வந்து எந்த சாதனையும் இல்லை. சாதனை இருந்தால் பேசியிருக்க முடியும். தொடர்ந்து வந்து பிஜேபி மோடியை பற்றி தான் வந்து தொடர்ந்து புகழ்ந்து தள்ளினே இருந்தார். அப்போது அவர்கிட்ட வந்து பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஒன்று மட்டும் வந்து கிளியராக தெரியுது, என்னென்னா வந்து இந்த கூட்டணியில் வந்து அவர் சிக்கிட்டு தவிச்சிட்டு இருக்காரு, வழியே இல்லாமல் என்டிஏல வந்து மாட்டிகிட்டு இருக்காரு. அது இல்லாமல் வந்து எதிர்பாராத அங்காளி பங்காளின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம தினகரன் நேற்று பேசினார் பங்காளி சண்டை ஆச்சுன்னு. அவர் மூஞ்ச பார்க்கும்போது பேய் அடைஞ்ச மாதிரி மரண பீதியில் இருந்தார். ஏன் அந்த பீதி, என்ன அங்கே நடக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியலை. இனி வர இருக்கிற காலத்துல தான் அது என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் நம்ம இப்போ எதுவும் அதை பற்றி அனுமானிக்க வேண்டாம். இப்போ மோடி நேற்று ஸ்பே பேசும்போது ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து என்ன ஸ்டார்ட் பண்ணாருன்னா, தமிழ்நாட்டில் வந்து திமுக வந்து வாரிசு அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போது திமுக ஃபேவராவோ இல்லை திமுகவுக்கு ஆதரவாக நான் பேசுகிறேன்னு சொன்னால் அது இல்லை. நான் வந்து பேச போகிறது வந்து நடுநிலையாக வந்து என்ன இருக்குன்னு நான் பேச விரும்புகிறேன். வாரிசு அரசியல்ன்றது எல்லா கட்சியிலுமே இருக்குது. இதில் வந்து மோடிஜிக்கு வந்து இது பேசுறதுக்கு தகுதியே இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மோடிஜியோட கட்சியில தான் வந்து நிறையா வாரிசு அரசியல் இருக்குது. நான் வந்து ஒவ்வொன்றா நான் வந்து பட்டியலிட்டு சொல்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமித்ஷா, அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷாவுக்கு வந்து என்ன தகுதி இருக்குது, என்ன படிச்சிருக்காரு, என்ன குவாலிஃபிகேஷன் அவருக்கு இருக்குது. அவர் பிசிசிஐ பிரசிடென்ட் ஆனார். இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சிலோட பிரசிடெண்ட்டாக இருக்காருன்னா அதுக்கு என்ன காரணம்? மோடிஜியோட ஆட்சி வந்து இந்தியாவில் இருக்கிறதுனால தான் அவர் ஐசிசிக்கு ஐசிசிக்கு சேர்மனாக இருக்கார். ஃபர்ஸ்ட் அங்கே வருதா. செகண்ட் வந்து ராஜ்நாத் சிங் இருக்கார். ராஜ்நாத் சிங் வந்து ஒரு மினிஸ்டர், அவங்க பையன் வந்து எம்எல்ஏ. தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டு எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்காரு, அவங்க அப்பா பொலிட்டிஷியன். பிரிஜ்பூஷன் சிங்னு சொல்லிட்டு இப்போ சமீபத்தில் வந்து மத் மல்யுத்த வீராங்கனைகள் நிறைய பேர் அவர் மேலே வந்து பாலியல் குற்றச்சாட்டு சுமத்துனாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பையன் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரில் ஒருத்தர் வந்து எம்எல்ஏ, இன்னொருத்தர் வந்து எம்பி. பியூஷ் கோயல் வந்து இப்போ வந்து இங்கே கூட்டணி பேசுறதுக்காக வந்தார். அவங்க அப்பா பொலிட்டிஷியன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தியா குமாரின்னு சொல்லிட்டு ராஜஸ்தானோட டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா காயத்ரி தேவின்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருந்த ஒரு எம்பியோட பொண்ணு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கை கையில் அடங்காத அளவுக்கு ஏகப்பட்ட வாரிசுகள் வந்து அந்த கட்சியில் அரசியலில் இருக்காங்க. ஏன் இவங்க இருக்காங்க, சுஷ்மா ஸ்வராஜோட பொண்ணு பாசுரி ஸ்வராஜ் இருக்காங்க, அவங்க இருக்காங்க. இவங்க நம்ம வசுந்தரா ராஜா வந்து ராஜஸ்தானோட சீஃப் மினிஸ்டர் இருந்தாங்க. அவங்க பையன் வந்து அஞ்சு வாட்டி எம்பியா இருக்காரு. அப்போது வாரிசு அரசியலை பற்றி பேசுறதுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்டால் தகுதி இல்லை. வாரிசு அரசியல் சரியா தவறான்ற விவாதத்துக்கு வரல. பட் வாரிசு அரசியல் எல்லா கட்சிகளையும் இருக்கு. அப்போ இவர் வந்து கட்சியில எல்லாமே இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து இன்னொரு கட்சியை வந்து குற்றம் சாட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பு, ரைட்டா? அப்புறம் முக்கியமான விஷயம் இன்னொன்று சொன்னார். என்ன சொன்னார்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து சென்ட்ரலில் இருக்கும்போது ஃபண்ட்ஸ் வந்து ரொம்ப குறைவாக கொடுத்தாங்க. நாங்கள் மூணு மடங்கு அதிகமாக ஃபண்ட்ஸ் வந்து இப்போ வந்து நிதி வந்து இந்த நாட்டுக்கு த இந்த மாநிலத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னாரு. எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா மூணு கோடி ரூபா, மூணு லட்சம் கோடி ரூபா வந்து கொடுக்க கொடுத்ததா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இதை பாருங்க, கவர்மெண்ட் ரெவன்யூ பாருங்க. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் டேக்ஸ் அண்ட் வேட் இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெவன்யூ வருவாய் எவ்வளோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் கோடி வரைக்கும் தான் வருவாய் வரும். அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி கவர்மெண்ட்டோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு இருக்கும்போது நாற்பத்தி மூணாயிரம் கோடி தான் வந்து வருவாய் இருந்தது. அப்போது கவர்மெண்ட் வந்து அங்கேருந்து எவ்வளோ வருதோ அந்த வருவாய்க்கு ஏற்ற மாதிரி மாநிலத்துக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ கவர்மெண்ட்டு ஜிஎஸ்டி எவ்வளோ வாங்குதுன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் மட்டும் இந்த வருஷம் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டா ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கர்ம கவர்மெண்ட் வருவாய் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் வந்திருக்கு. போன வருஷம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கோடி வந்து கவர்மெண்ட்டுக்கு வருவாய் வந்திருக்கு. ஸோ இங்கே என்ன எதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் நாற்பத்தி மூணாயிரம் கோடி வந்து நமக்கு வந்து வருவாய் வந்து தமிழ்நாட்டிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கொடுக்குறாங்கன்னா மூணு மடங்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ மூணு மடங்கு ரெவன்யூ நமக்கு வருது. அப்போ என்ன சாதிச்சிருக்காங்க? ஒன்றும் சாதிக்கலையே. அப்போ அன்னைக்கு வந்து பத்து ரூபா இருக்கும்போது பத்து ரூபா கொடுத்தா மூணு ரூபா கொடுத்தாங்க. இன்னைக்கு முப்பது ரூபா ஆகும்போது ஒன்பது ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ டிஃப்ரென்ஸ் ஒன்றுமே இல்லையே. இங்கே இங்கே முக்கியமான விஷயம் கவனிங்க. நான் லாஜிக் பேஸில் ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து கட்டுற ஒவ்வொரு ஜிஎஸ்டிக்கும் ஒவ்வொரு ரூபாய் ஜிஎஸ்டிக்கும் தமிழ்நாடு தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து பிஸ்னஸ் பண்ணுற ஜிஎஸ்டி கொடுக்குற ஒவ்வொரு ரூபாய்க்கும் நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் இருபத்தி ஒம்பது காசு தான் தராங்க. ஒரு ரூபாய் நம்மகிட்ட இருந்து கலெக்ட் பண்ணி இருபத்தி ஒம்பது காசை நமக்கு தராங்க. இப்போ யூபி கவர்மெண்ட் யூபி கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு கேட்டாங்கன்னா, ஒரு ரூபாய் அவங்க வந்து ஜிஎஸ்டி செலுத்துனாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டே முக்கால்லேருந்து மூணு ரூபாய் ஜிஎஸ்டி போகுது. அப்போ இங்கே இங்கே நீங்கள் பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. தமிழ்நாடு வந்து சுக இது இல்லையா, என்னது இங்கே சேஃப்டி இல்லையா, பாதுகாப்பு இல்லையா, பெண்களுக்கு இளைஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா, தமிழ்நாடு வந்து வளர்ச்சி அடைஞ்ச மாநிலமாக உருவாக்கணுமா, அப்படின்னு சொல்றாரு. அப்போ இங்கே டபுள் இன்ஜின் வந்து டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் வேணுமா? டபுள் இன்ஜின் கவர்மெண்ட்னா BJP government இங்கே வரணுமா? டபுள் இன்ஜின் வந்தால் தான் இந்த மாநிலம் வளர்ச்சி ஆகுமா? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நம்ம தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன அப்படின்னு கேட்டால், தமிழ்நாடு வந்து இந்தியாவிலே வந்து second largest economy. Second largest economy அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து பொருளாதாரத்தில் இரண்டாம் நிலையில இருக்கோம் மகாராஷ்டிராக்கு அப்புறம். அப்போ இங்க என்ன நீங்க வந்து டெவலப்மெண்ட் பண்ண போறீங்க? BJP government நீங்க வந்து என்ன டெவலப் பண்ண போறாங்க? நீங்க அப்போ வா நீங்க ஆண்டுட்டு இருக்க மாநிலங்கள்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா two point two percent poverty ratio. பாவர்ட்டினா வறுமை கோட்டு கீழே இருக்கிற மக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் மக்கள் தான் வந்து வறுமை கோட்டுக்குள்ளே இங்கே இருக்காங்க. அதே நீங்கள் வந்து இங்கே போங்க, யூபிக்கு போங்க, இருபத்தி மூணு பர்சன்ட், இருபத்தி ரெண்டு பர்சன்ட், பீகாரில் முப்பத்தி மூணு பர்சன்ட். அப்போ நீங்கள் அங்கே ஆட்சி பண்ணிட்டு இருக்கீங்களே இவ்வளோ இவ்வளோ வருஷமா, அப்பயே நீங்கள் அங்கே உங்களால் வந்து டெவலப் பண்ண முடியல. அப்போ நீங்கள் டபுள் இன்ஜின் வந்து இங்கேருந்து நாங்கள் ஜிஎஸ்டி கட்டினா இந்த ஜிஎஸ்டி வாங்கி நீங்கள் அந்த டபுள் இன்ஜினில் போட்டு உங்களால் அங்கே இழுக்க முடியாது. அப்புறம் உங்கள் டபுள் இன்ஜின் வச்சு நீங்கள் இங்கே என்ன பண்ணுவீங்க? அப்போது ஜிஎஸ்டி இங்கே இங்கே அதிகபட்சம் மா இந்த மாநிலத்துல இருந்து ஜிஎஸ்டி கட்டுற பணத்தை எடுத்து நீங்கள் எல்லா மாநிலத்துக்கும் பயன்படுத்திட்டு கேட்டால் வந்து நீங்கள் இங்கே வந்து டெவலப் பண்ண போறீங்க அப்படின்றீங்க. இது இல்லாமல் வந்து நிறைய விஷயங்கள் வந்து மோடிஜி பேசினாரு. நான் ஒவ்வொரு விஷயமும் வந்து நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். நான் ரொம்ப முக்கியமாக அவர் சொன்னது என்னன்னா வந்து கரப்ஷன், மாஃபியா அண்ட் கிரைம், அதாவது சிஎம்சி அப்படின்னு சொன்னார் டிஎம்கே பற்றி. அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சிஎம்சின்னு சொன்னார், கரப்ஷன், கிரைம் அண்ட் மாஃபியா. நீங்கள் வந்து யார் வேணாலும் போயிட்டு கூகுளில் போய் போட்டு செக் பண்ணுங்க. நான் வந்து உங்களுக்கு போய் சொல்ல, கூகுளில் போய் செக் பண்ணுங்க. டாப் டென்ல வந்து மாஃபியால இதுல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் இருக்கா பாருங்க, வராது. அதே மாதிரி கிரைம்ல டாப் டென்ல வந்து தமிழ்நாடு இருக்கான்னு பாருங்க, வராது. டாப் டென்ல இல்லவே இல்லை, இருபதாவது இடம் வரைக்கும் இல்லவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு மாநிலத்தை தவிர பிஜேபி ஆண்டுட்டு இருக்க மாநிலங்கள் எல்லா இடத்துலையுமே கன்னு, துப்பாக்கி, இல்லீகல் துப்பாக்கி வந்து பார்த்தீங்கன்னா வர்த்தகமாகுது, துப்பாக்கியால் சுடப்படுறாங்க. இப்போ சமீபத்தில் நீங்கள் செய்தியில் பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல ஒரு வெட்டிங் ரிசப்ஷனில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் இருக்கிற இடத்துல வந்து ஒருத்தரை வந்து அப்படியே வந்து பின்னாடி தலையில் சுட்டு அப்படியே வந்து ஓடி போயிட்டானுங்க, பிடிக்கல. அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்து சுடப்பட்டிருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து வீட்டுக்கு வீடு வந்து கன்னை வச்சுட்டு சுத்திட்டு இருக்கான். அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாதுகாப்பு வந்து நம்ம கிரைம் இங்கே அதிகமாக இருக்குன்றாங்க. அப்போ இவங்க வந்து இவங்க ஆட்சி இங்கே வர வச்சு கன்னை உள்ளே கொண்டு வரணும், ட்ரக்ஸை கொண்டு வரணும், எல்லாமே கொண்டு வரணும்னு இவங்க வந்து விருப்பப்படுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து டெமோக்ரஸி அண்ட் அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது வந்து இங்கே ஜனநாயகமோ இல்லை அக்கௌண்டபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி இல்லையா இல்லைன்னு சொல்றாரு. ஜனநாயகம் இல்லைன்றது யார் சொல்றது? நம்ம மோடிஜி எப்படி சொல்ல முடியும்? இவரோட கேஸ்ல சஞ்சீவ் பட்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்து இவர் வந்து இவர் பகையால வந்து இவர் அரெஸ்ட் பண்ணாரு. அரெஸ்ட் பண்ணி பத்து வருஷத்துக்கு மேல ஆகுது. அவர் வந்து சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் அவரை வந்து வெளியே விடவே இல்லை. உமர் ஹாலித் கேஸ் இது வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உமர் ஹாலிதை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. இது வரைக்கும் உமர் ஹாலிதுக்கு வந்து காரணமே இல்லாம பெயில் கொடுக்காம வச்சிருக்காங்க.
இந்த மாதிரி எவ்வளோ பேர் ஆர்டிஐ வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி ஆர்டிஐ ஆக்டிவிஸ்ட் வந்து கிட்டத்தட்ட இரநூறு பேருக்கு மேலே வந்து கொலை செய்யப்பட்டாங்க. ஏன்னு கேட்டால் பிஜேபிக்கு எதிராக வந்து அவங்க வந்து கேட்ட கேள்விகள், ஏன் ஆர்டிஐல வந்து எங்களுக்கு டாக்குமெண்ட் வேணும்னு கேட்டாங்க, டாக்குமெண்ட் கொடுக்கல. அப்போது எங்கே ஜனநாயகம் இல்லைன்றீங்க? ஜனநாயகம் இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்குது, மற்ற மாநிலங்கள் மாநிலங்களில் தான் ஜனநாயகம் இல்லை. நீங்கள் தான் வந்து சர்வாதிகாரம் பண்ணுறீங்க. ஜனநாயகம் வந்து இன்னைக்கு மக்கள் இந்தியாவில் இல்லாத காரணம் என்னன்னா உங்களோட பிஜேபி கவர்மெண்ட்னால தான் ஜனநாயகம் சுத்தமாக இல்லை. அப்புறம் அக்கௌண்டபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டின்றது உங்களுக்கு என்னன்னு தெரியுமான்றது எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டால் பிஜேபி கவர்மெண்ட்டில் கோவிட் நைன்டீன் டைமில் பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு வந்து மக்களை வந்து பணம் வந்து ரேஸ் பண்ணாங்க. மக்கள்கிட்ட கேட்டாங்க, பிஸ்னஸ் மேன்கிட்ட கேட்டாங்க. நிறையா பேர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுக்கு வந்து பணம் கொடுத்தாங்க. அந்த பணம் எவ்வளோ வந்துச்சு, என்ன பண்ணாங்க, அது எவ்வளோ மிச்சம் இருக்கு, எங்கே போச்சுன்றது கணக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்தீங்களா? BJP government இது வரைக்கும் அந்த பணத்துக்கு கணக்கு கொடுக்கல. அடுத்தது வந்து ரெண்டு டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க. டிமானிட்டைசேஷன் பண்ணி எல்லார் வீட்டில் இருந்த பணத்தை வந்து சுருக்கு பையில இருந்த பணம் வரைக்கும், வீட்டில் இருக்க பெண்கள் வந்து சிறுக சிறுக சேர்த்த பணம் வரைக்கும் எல்லா பணத்தையும் அதை வந்து மாற்ற சொல்லி டிமானிட்டைசேஷன் நீங்கள் வாங்கினீங்க. எவ்வளோ பணம் வாங்கினீங்க, அதனால வந்து எவ்வளோ பிளாக் மணி வந்து மறுபடியும் வந்துச்சு, அதனால வந்து கவர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வந்து வருவாய் வந்துச்சு. நீங்கள் வந்து நிறையா வந்து அவசர அவசரமாக நைட்டோட வந்து புது நோட்டுகள் வந்து பிரிண்ட் பண்ணீங்க, ரெண்டாயிரம் நோட்டெலாம் பிரிண்ட் பண்ணீங்க. அந்த ரெண்டாயிரம் நோட்டுகள் வந்து புழக்கத்தில் இல்லை. அந்த நோட்டுகள் என்ன ஆச்சு, எவ்வளோ செலவு பண்ணீங்க, இதனால வந்து அரசாங்கத்துக்கு வந்து நஷ்டம் வந்துச்சா, அரசாங்கத்துக்கு லாபம் வந்துச்சா, நீங்கள் எந்த கணக்குமே கொடுக்கல. அப்போது நீங்கள் வந்து மக்கள் பணத்தை வந்து எப்படி வேணாலும் நீங்கள் செலவழிப்பீங்க. அக்கௌண்டபிலிட்டியில் இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து பண்ணாங்க. அதில் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரைனிங் ஏஜென்சிஸ்க்கு வந்து இவங்க வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க. லைசன்ஸ் கொடுத்து எல்லா ட்ரைனிங் ஏஜென்சியும் பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெவலப்மெண்ட்ன்ற பேரில் ஃபேக்கான என்ரோல்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து படி படிப்பு வந்து படித்து கொடுக்குறேன், அதாவது வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் வந்து மொபைல் ரிப்பேரிங்காக இருக்கட்டும், தையலாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறேன் கற்றுக் கொடுக்குறேன் சொல்லிட்டு ஃபேக்கான என்ரோல்மெண்ட்டு, அங்கே வந்து உபகரணங்கள் இல்லை, படித்து கொடுக்கறதுக்கு ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ஸ்கில்டு ஃபேக்கல்ட்டிஸ் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து படிக்க வச்ச நூறு சதவீத மாணவர்களில் ஏழு சதவீதம் குறைவானவங்களுக்கு தான் வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது. மீதி தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட்டுக்கு வந்து போட்ட பணம் வந்து பலாயிரம் கோடி ட்ரைனிங் ஏஜென்சிஸ் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் வந்து இதெல்லாம் பிளான் பண்ணி ட்ரைனிங் ஏஜென்சிஸ்க்கு வந்து பெனிஃபிட் பண்ணி கொடுத்தீங்க. அப்போ உங்கள்கிட்ட வந்து அக்கௌண்டபிலிட்டின்றது எப்படி நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் அக்கௌண்டபிலிட்டி இல்லை அப்படின்றது நீங்கள் உங்களால் சொல்ல முடியும்? ரேஃபேல் ஜெட் வந்து நீங்கள் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னு எவ்வளோ போராட்டங்கள் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் மக்களுக்கு நீங்கள் சொன்னீங்களா எவ்வளோ ரூபாய்க்கு ரேஃபேல் ஜெட் வாங்கினீங்க, எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க சொன்னீங்களா? கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. அப்போ அக்கௌண்டபிலிட்டி டெமோக்ரஸி பற்றி நீங்கள் எப்படி பேசுகிறீங்க? இங்கே என்ன அக்கௌண்டபிலிட்டி இல்லை, என்ன டெமோக்ரஸி இல்லை? இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நானாக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் இருக்க ஒரு குடும்பத்தில் இருக்க ஒரு பெண்ணாக இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், இன்றைக்கி வெளியே போயிட்டு வராங்கன்னா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு போனால் கூட போயிட்டு சேஃபாக வரலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து எந்த வீட்லையுமே வந்து பொண்ணுங்களை வந்து வெளியே போகாதீங்க பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லணும்னா அது இல்லை, அது மாதிரி ஒன்றுமே இல்லை. எல்லாருமே வந்து வெளியில் வந்து ஃப்ரீயாக சுற்றுறாங்க வராங்க. அதனால எந்த க பிரச்சனையும் இங்கே இல்லை. ஆனால் வந்து நீங்கள் வந்து காசியாபாத்தில் நேஷனல் கேபிட்டல் ரீஜனில் பீகாரெல்லாம் வந்து பொண்ணுங்க வந்து வெளியே போக முடியுமா? எவ்வளோ க்ரைம் வந்து மெட்ரோ ட்ரெயினில் நடக்குது, அது உங்களால் உங்களால் ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்கள் வந்து பார்த்தா வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்துட்டு ஜ ஜனநாயகம் இல்லை, அக்கௌண்டபிலிட்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ வேடிக்கையாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான பெண் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். இது கலாச்சார சீர்கேடு அதிகமாக இருக்குன்றீங்க. கலாச்சார சீர்கேடை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. கலாச்சாரன்றது உங்களுக்கு என்னன்னே தெரியாது, கலாச்சார சீர்கேடை பற்றி பேசுகிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இவர் மோடிஜி இதுவும் சொன்னார். என்ன சொன்னார்னா வந்து எஸ்சி எஸ்டி பிசி கம்யூனிட்டின்ற பேரில் வந்து ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறையா வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து கரப்ஷன் பண்ணி நிறையா ப பணத்தை வந்து அவங்க வந்து கையாடல் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க. அதாவது வந்து இந்த நாட்டில் செக்யூலரிசம், அதாவது வந்து மதச்சார்பின்மை அப்படின்னு ஒன்று இருக்குது. மைனாரிட்டின்ற ஒரு சமூகம் இன்னைக்கு வந்து சேஃபாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க இவ்வளோ வருஷம் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வந்து தலித்துகள், பழங்குடியினர், பிற்பட் பிற்படுத்தப்பட்டவர்கள், அதே போன்று இது என்னது சிறுபான்மையர்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ அந்த ரைட்ஸு, ரிசர்வேஷன்ஸ், ப்ரிஃபரன்சஸ் வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட சேஃப்டியை வந்து என்ஷூர் பண்ணாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க உங்களோட உங்களோட ஆட்சியில்? அதாவது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும், அதாவது வந்து முப்பது வருஷத்துக்கு வந்து உங்களால் வந்து ஆட்சிக்கு வர முடியலை. ஆயிரத்தி தொள்ள தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நீங்கள் வந்து எவ்வளோ சதிகள் பண்ணி அமெரிக்கா கூட சேர்ந்து வந்து சதியெல்லாம் பண்ணி நீங்கள் வந்து சரண் சிங்கோட ஆட்சியை வந்து அமைச்சிங்க, மொரார்ஜி தேசாயோட ஆட்சி அமைச்சிங்க. ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கல, சரண் சிங் ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கல. மறுபடியும் இந்திரா காந்தி அம்மையார் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனாங்க. அதே சதி ராஜீவ்காந்தி கூட பண்ணீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிபி சிங் வந்தார். இதெல்லாம் நீங்கள் பண்ணி ட்ரை பண்ணி என்ன சந்திரசேகர் ஆட்சி வந்தது, இதெல்லாம் பண்ணீங்க, ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஃபார்மர்ஸ் அண்ட் ஃபிஷர்மென், அதாவது விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் வந்து அதிகபட்சம் வந்து உதவிகள் வந்து பிரதமர் தான் பண்ணுறதா சொல்கிறாரு. அதாவது வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் கிசான் நிதியிலேருந்து இவர் வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொல்லிட்டு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்கறதா சொல்கிறாரு. ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா வந்து வெள்ளையர்கள் வந்து இந்த நாட்டை விட்டு வெளியே போகும்போது இந்த நாட்டில் இருந்த கனிம வளம், மனித வளம், இயற்கை வளம் எல்லா வளத்தையும் வந்து பிடுங்கிட்டு இங்கேருந்து போயிட்டாங்க. அந்த டைமில் வந்து ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக வந்து இப்போ பதவி ஏற்றதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணதுன்னா இரிகேஷன். இரிகேஷன்ன்றது இங்கே வந்து விவசாயத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணி டேம்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கட்ட ஆரம்பிச்சது அவர் தான். நாகார்ஜுனா வேலி டேமாக இருக்கட்டும், ஹிராகுத் டேம், அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உலகத்திலே வந்து நீளமான டேம் வந்து இங்கே இந்தியாவில் இருக்குன்னு சொன்னால் டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் நீளமான டேம் ஒரிசால சம்பல்பூரில் கட்டினது நம்ம நேருஜி. இது அங்கே நிற்கல, எவ்வளோ வாய்க்கால்கள், எவ்வளோ வந்து போர்வெல்ஸ், டியூப்வெல்ஸ்லாம் வந்து கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. இந்திரா காந்தி வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் எல்லாம் நேஷனலைஸ்ட் ஆக்குனாங்க. ஏன் நேஷனலைஸ்ட் ஆக்குனாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாம் சொல்லுவாங்க நேஷனலைஸ்ட் பேங்க் ஆக்குனது தப்புன்றாங்க. நேஷனலைஸ்ட் பேங்க் பேங்க்ஸ்லாம் நேஷனலைஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஒன்லி பிஸ்னஸ் பீப்புள் மட்டும் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், லோன்ஸ் வாங்கலாம், அவங்க மட்டும் தான் வந்து செழிப்பாக இருக்க முடியும். ஆனால் வந்து நேஷனலைஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. டிஸ்ட்ரிக்ட் லெவலில், தாலுகா லெவலில், வில்லேஜ் லெவலில் எக்ஸ் எக்ஸ்பான்ஷன் பண்ணாங்க. ஏன் எக்ஸ்பான்ஷன் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு விவசாயிக்கும் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து கடன், விவசாய பயிர் கடன் கொடுக்கணும். பயிர் கடன் வந்து எங்கேருந்து கொடுத்தாங்க? நம்மளோட கிரெடிட் சொசைட்டிலேருந்து கொடுத்தாங்க. அது கிரெடிட் சொசைட்டிக்கு பணம் வேணும்னா எங்கேருந்து வரும்? நபார்ட் நபார்ட் செட் பண்ணாங்க. NABARD, National Bank for Agriculture and Rural Development set பண்ணாங்க. அதுலேருந்து ஃபண்ட்ஸை வந்து சேனலைஸ் பண்ணாங்க. சேனலைஸ் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு விவசாயத்துக்கும் விவசாயிக்கும் வந்து பணம் கடன் கொடுக்கப்பட்டது. பயிர் வந்து வச்சாங்க, சுபிக்ஷமாக வந்து இப்போ விவசாயம் பண்ணாங்க, அறுவடை பண்ணாங்க. அறுவடை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து விவசாயிகள் வந்து அந்த டைமுக்கு, அதாவது வந்து இந்த பயிர் லோன் கொடுத்த டைமுக்குள்ளே அந்த லோனை கட்டினாங்கன்னு சொன்னால் மாநில அரசு வந்து ஏழு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்க வந்து கட்டுவாங்க, நீங்கள் வந்து விவசாயிகள் கட்ட வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இதை கொண்டு வந்தாங்க. அதன் மூலமாக வந்து எவ்வளோ பேர் பயன்பட்டாங்க. அது இல்லாமல் வந்து நேஷனலைஸ்ட் பேங்க் செட் பண்ணதுக்கப்புறம் ரீஜனல் ரூரல் பேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்ததே வந்து இந்திரா காந்தி அம்மையார் தான். அதை கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் நிறைய செல்ஃப் ஹெல்ப் குரூப் உமன், அதாவது வந்து சுய உதவி குழு மகளிர்களுக்கு வந்து பேங்க்ல இருந்து கடன் கர கிடைக்க ஆரம்பிச்சது. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் கடன் கறக்க கிடைக்க ஆரம்பிச்சது. அப்போ பத்தாயிரம் இருபதாயிரம் கடன் வாங்கினாங்கன்னா அவங்க வீட்டில் வந்து மாடு ஆடு, அவங்க சின்ன சின்ன சிறு சிறு குறு தொழில் வந்து வீட்டில் இருந்து பண்ண முடியும். பண்ணி அவங்க வந்து அவங்களோட வாழ்வாதாரத்தை வந்து மேம்படுத்திக்க முடியும். அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஆணை நம்பி வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்காதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணது அவங்க தான். அப்போ நீங்கள் ரெண்டாயிரம் ரூபா வந்து கொடுத்துட்டா என்ன ஆகும்? ரெண்டாயிரம் ரூபாயில ரெண்டு மூட்டை யூரியா வாங்க முடியுமா? ரெண்டு மூட்டை யூரியா வாங்கினா அரை ஏக்கருக்கு நீங்கள் போட முடியுமா? போட முடியாது. ரெண்டு ரெண்டு மூட்டை யூரியா வச்சுட்டு விவசாயம் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையுமே சுருக்கி அந்த ரெண்டாயிரம் ரூபாயில வந்து கிசான் சம்மான் நிதின்னு சொல்லி முடிக்கிறீங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், ரெண்டாயிரத்தி எட்டுல உலகத்திலே வரலாறு உலக வரலாறுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சோனியா காந்தி அம்மையார் வந்து மன் மன்மோகன் சிங்கோட தலைமையில் இருக்கும்போது எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து விவசாய கடன்கள் தள்ளுபடி பண்ணாங்க. இது வரைக்கும் இந்த உலக ஹிஸ்டரியில இது நடக்கவே இல்லை. அப்போ இவ்வளோ தூரம் விவசாயிகளுக்கு பண்ணது காங்கிரஸ் கவர்மெண்ட். நீங்கள் ரெண்டாயிரம் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு போடுற மாதிரி போட்டுட்டு கேட்டால் நாங்கள் கிசானுக்கு நாங்கள் தான் பண்ணுறோம், ஃபிஷர்மேனுக்கு நாங்கள் தான் பண்ணுறோம்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பண்ணுற மாதிரி பண்ணிட்டு எவ்வளோ பெருசு பெருசாக நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுறீங்க. இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ட்ரக்ஸ் வந்து கொடுத்து இந்த கவர்மெண்ட் கெடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரக்ஸ் இருக்கா இல்லையா தமிழ்நாடுன்னு கேட்டிங்கன்னா இருக்கா இல்லையானா நான் வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக இருக்குது, அங்கங்கே இருக்குது. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு ட்ரக்ஸும் வந்து கேஸும் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து கம்ப்ளைண்ட் எடுத்துக்கிறாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறாங்க, விசாரிக்கிறாங்க, அவங்கள வந்து அதில் ஈடுபடுறவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதுதான் உண்மை. ஆனால் இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸில் வந்து டாப் டுவெண்ட்டியில் வந்து இந்தியாவில் வந்து தமிழ்நாடு இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ வந்து அதிகபட்சம் வந்து ட்ரக்கு பார்த்தீங்கன்னா ட்ரக் கல்டிவேஷனே மணிப்பூரில் நடக்குது. வெளிநாட்டுல இருந்து ட்ரக்ஸ் வந்து சேனலைஸ் ஆகி வருதே வந்து எங்கன்னா வந்து குஜராத் போர்ட்ல, குஜராத் போர்ட் மூலமாக தான் வந்து எல்லா இடத்துக்கும் போகுது. அப்போ குஜராத்ல இருந்தா வந்து இதுக்கு வந்து சென்டர் பாயிண்ட். அப்போ நீங்க வந்து இங்க சப்ளை பண்றது தமிழ்நாடுக்கே வந்து அங்கே தான் வருது. அப்போ எப்படி நீங்க ட்ரக்ஸ்ன்னு சொல்றீங்க? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சிஸ்டம் பத்தி பேசுறாரு. ஏன்னா எஜுகேஷன் வந்து பெட்டரா இருக்கணும், அது மாதிரி வந்து யூத்ஸ்க்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்றாரு, அதாவது இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லைன்றாரு. எஜுகேஷன் நம்ம எங்கே பின்தங்கியிருக்கோம்? அதாவது நேஷனல் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் ஜிஆர், அதாவது கிராஸ் எஜுகே என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது வந்து கிராஜுவேஷனுக்கு வந்து என்ரோல்மெண்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நேஷ்னலில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட், நம்ம வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்ட், அதாவது வந்து நேஷ்னலோட எயிட்டீன் பர்சன்ட் நம்ம வந்து ரொம்ப முன்னாடி இருக்கோம். அப்போ நம்ம இந்தியாவிலே வந்து இன்றைக்கி என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ்நாடு தான் number one in gross enrolment ratio எஜுகேஷனில். இவங்க வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை பற்றி பேசுகிறாங்க. எம்ப்ளாய்மெண்ட்டை பற்றி இவங்க பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? அதாவது வந்து நாற்பத்தி அஞ்சு வருஷம் இந்தியா ஹிஸ்ட்ரியில் அன்எம்ப்ளாய்மெண்ட், அதாவது வேலை வாய்ப்பின்மை வந்து அதிகபட்சம் ஆனதே வந்து போன வருஷம் வந்து இவங்களோட கவர்மெண்ட்ல தான், இது BJP கவர்மெண்ட்ல. இப்போ தமிழ்நாட்டிலேருந்து பசங்க வந்துட்டு பசங்களோ பொண்ணோ வந்து இங்கேருந்து கிளம்பி வந்து பீகாரு, குஜராத், உத்தரப்பிரதேஷ், ஜார்க்கண்டு, வெஸ்ட் பெங்காலு, நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்னு சொல்லிட்டு வேலை தேடி போகிறாங்களா? தமிழ்நாட்டில் தான் வந்து யூபிலேருந்து தேடி வரானுங்க, பீகார்லேருந்து தேடி வரானுங்க, அங்கேருந்து வராங்க, எல்லாம் வந்து இங்கே தான் வேலை பார்க்குறாங்க. அப்போ எங்கள்கிட்ட வந்து ஆல்ரெடி எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது, எம்ப்ளாய்மெண்ட் நல்லா இருக்குது. இங்கே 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 தனிநபர் வருமானம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவில் கம்பேர் பண்ணும்போது நம்ம தான் அதிகம். யூபியில் வந்து ஒருத்தன் பத்தாயிரம் ரூபா வாங்கினா இந்தியா தமிழ்நாட்டில் முப்பத்தி மூணாயிரம் ரூபா வாங்குறான். அதாவது யூபியை கம்பேர் பண்ணும்போது மூணு புள்ளி மூணு மடங்கு அதிக சேலரி எங்கே தனிநபர் வருமானம் எங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில். அப்போ ஒருத்தன் வந்து அங்கே ஐயாயிரம் ரூபா வாங்குறான்னு சொன்னான்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து அவன் வந்து ஒரு பதினேழாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறான்னு அர்த்தம். இதுலேயே நீங்கள் புரிஞ்சுக்கலாம் வந்து நம்ம வந்து எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டு. எக்கனாமியில் நம்ம ஃபஸ்ட்டு, கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எஜுகேஷனில் நம்ம ஃபஸ்ட்டு, உமன் எம்பவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து ஆயிரம் ரூபா வந்து உரிமை தொகை கொடுக்கப்படுது. பெண்கள் வந்து இந்த ஸ்கூலு காலேஜ் போகிறதுக்கு ஃப்ரீ பஸ் சர்வீஸ் இருக்குது. இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதுலேயும் நம்ம டாப் இருக்கும். Infant mortality rate, infant mortality ரேட்ன்றது பிறக்கும் குழந்தைகள் வந்து பச்சிளம் குழந்தைகள் வந்து இறக்குறது எவ்வளோன்னு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆயிரத்துக்கு வந்து எட்டு எட்டு குழந்தைகள் தான் தமிழ்நாட்டில் சாகுது. அதே வந்து பார்த்தீங்கன்னா யூபி, பீகார் மற்ற இடத்துல போனீங்கன்னா முப்பத்தி ஏழு பசங்க சாகுறாங்க. அப்போ இவங்க வந்து ஹெல்த் ஹெல்த் சிஸ்டம் எந்த நிலைமையில இருக்கு பாருங்க. இவர் என்ன சொல்றாருன்னா தமிழ்நாட்டில் ஹெல்த் கேர் வந்து ரொம்ப மோசமா இருக்கு, அந்த சிஸ்டம் வந்து பிஜேபி வந்து தான் வந்து அதை மாற்றணுன்றாங்க. இது வந்து எவ்வளோ முட்டாள்தனமான விஷயமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு வந்து medical capital of India, medical capital of India Tamil Nadu. நீங்க வந்து அப்போலோல கிரீம்ஸ் ரோடு போங்க, ராமச்சந்திரால வந்து போரூர் போங்க, சிஎம்சியில போங்க, தமிழனே அங்கே இல்லை. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வெஸ்ட் பெங்காலு, ஒடிசா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வந்து என்னது அசாம், மணிப்பூர், திரிபுரா, மிசோராம், அருணாச்சல் பிரதேஷ், இங்கேருந்து தான் வந்து அங்கே வந்துட்டு மருத்துவத்துக்கு வந்து இங்கே வந்து இது எடுக்கிறாங்க, என்ன சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து தமிழ்நாடுல வந்து ஹெல்த் கேர் சிஸ்டம் நல்லா இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க போயிட்டு ஒரு ஜிஹெச் போய் பாருங்க. ஒன்றும் இல்லை, இங்க பெரியார் பெரியார் நகர்ல நம்ம சீஃப் மினிஸ்டர் தொகுதியில போயிட்டு பெரியார் நகர் பெரிஃபரல் ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க. நீங்க அங்க உள்ள போனீங்கன்னா ஏதோ இன்டர்நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும், ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டும், மெடிசின்ஸும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் எல்லாமே நம்பர் ஒன் நம்ம இருக்கும். அப்போ எப்படி இவங்க வந்து ஹெல்த் கேர் சிஸ்டம் மோசமாக இருக்குன்றாங்க? இது எவ்வளோ வந்து வேடிக்கையாக இருக்குது, எவ்வளோ வந்து நம்பகத்தன்மை இல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலாச்சாரம் சீர்கேடு தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து தமிழ்நாடு கலாச்சாரத்தையும் மொழியும் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதுக்கு வந்து மரியாதையும் உரிமையும் முன்னுரிமை கொடுக்குது இல்லைன்றாங்க. கீழடி ஆய்வு வந்து நம்ம பண்ணோம். இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த கீழடி கீழடி ஆய்வில் கிடைச்ச ஃபைண்டிங்ஸை வந்து இந்த இந்த நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் இது வரைக்கும் கொண்டு போகவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ் கலாச்சாரத்தை வெளியே கொண்டு போனால் தமிழ் கலாச்சாரம் தான் வந்து ரொம்ப பழமையான கல்ச்சரு, தமிழ் மொழி தான் ரொம்ப பழைய பழமையான மொழின்றது.
இந்த உலகத்துக்கு தெரிஞ்சிடும் அப்படின்றதுக்காக அதை கொண்டு போகவே இல்லை. ஸோ நான் வந்து இந்த நம்ம எல்லாருக்கும் என்ன தமிழர்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம தமிழ் மாநிலத்தில் நம்ம ஹிந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், ஜெயினாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், எல்லா மத எந்த மதமாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான்னு சொல்லி நம்ம பழகிட்டு இருக்கோம். நமக்குள்ள வந்து இந்த கருத்து வேறுபாடு, மத மத ரீதியாக பிரச்சனை இதெல்லாம் இல்லை. அப்போ இந்த இந்த பிஜேபி வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் கார்பரேஷன் மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு மேலே வந்து காயப்பட்டு ஹைட்ரோ கார்பன் திட்டம் திட்டத்தை வந்து அமல்படுத்தியே தீரும்னு சொல்லிட்டு எவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. அதை தாண்டி வந்து நம்ம போராட்டத்தை பண்ணி அதை வந்து பண்ணக்கூடாதுன்றதை அங்கே வந்து நம்ம அரித்தாப்பட்டியும் வேங்கை வாசல்லையும் நிறுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் வந்து பேன் பண்ணாங்கன்றாங்க. ஜல்லிக்கட்டு எப்படி காங்கிரஸ் கவர்மெண்ட் பேன் பண்ணுவாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலில் சுப்ரீம் கோர்ட் வந்து ஜட்மெண்ட் வரும்போது பீட்டான்ற ஆர்கனைசேஷன் வந்து நம்ம மிருகங்களுக்கு எதிரான வந்து ஒரு குரூ குரூ குரூரமான செயல்கள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க வந்து கேஸ் போட்டாங்க. அப்போ வந்து எலெக்ஷன் அறிவிச்சதுக்கப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ஆர்டர் பாஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி தான் வந்து இந்த பேனை லெஃப்ட் பண்ணாங்க அப்படின்றாங்க. பிஜேபி எப்படி பேன் லெஃப்ட் பண்ணாங்க? மரீனா பீச்சில் வந்து எத்தனை லட்சம் மக்கள் வந்து போராடினாங்க, எத்தனை நாள் போராடினாங்க. இந்த போராட்டத்துக்கான பலன் தான் வந்து lifting of ban from for Jallikattu. அப்போ இந்த BJP government வந்து நமக்காக எதுவுமே பண்ணலை. அவங்க வந்து பண்ற மாதிரி காமிக்கிறாங்களே தவிர அது வந்து ஒன்றுமே பண்ணவே இல்லை. இங்கே வந்தாங்கன்னு சொன்னால் பிஜேபி இந்த கனிம வளத்தை திருடுவாங்க, மனித வளத்தை திருடுவாங்க, இயற்கை வளத்தை திருடுவாங்க. நம்ம எல்லாம் ரோட்டுக்கு வந்துடும், நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்காது, தங்குறதுக்கு வீடு இருக்காது, நமக்கு வந்து உணவு இருக்காது. அந்த மாதிரி ஒரு அவல நிலையை உருவாக்கியே தீர்வாங்க. அதனால நீங்க வந்து எந்த கட்சிக்கு ஓட் போடணும், எந்த கட்சி உங்களுக்கு நல்லது பண்ணும், இத்தனை வருஷமா வந்து எந்த கட்சிகள் உங்களுக்கு நல்லது பண்ணிருக்காங்கன்ற சிந்திச்சு செயல்படுங்க. காசுக்காக ஓட்டு போடாதீங்க. ஓட்டு உரிமைன்றது உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் கொடுத்த ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை சரியா பயன்படுத்துங்க. உங்களுக்கு வாய்ப்பு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கிடைக்கும். அதை வந்து மிஸ் பண்ணாதீங்க. தவறான ஆளுக்கு ஓட் போட்டு நீங்க உங்க தலை தலையில மண்ணவாரி போட்டுக்காதீங்க. நல்ல ஆட்சியை மலரணும்னு சொன்னால் நல்ல கட்சிக்கு ஓட் போடணும். சரியாக ஓட் போடுவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.